ஏய், லாரி வண்டி வந்துருச்சு, சீக்கிரம் வேலையை முடிங்க.
தம்பி ஆண்டனி, என்னடா ஆச்சு? அந்த வீரையா மகளை கண்டுபிடிச்சு அறுத்து போடு.
சரிண்ணா.
ஜான் டேவிட், நீ கம்ப்ளைண்ட் மட்டும் அவன் பேர்ல கொடு. அவனை உள்ள தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு அவன் வாயிலிருந்து உண்மையை வர வைக்கிறேன்.
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து தேடி கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவன் பெரிய ஆள்லாம் கிடையாது. என் ஊருக்கு அவன் வந்துதான் ஆகணும். அந்த சமயம் பார்த்து போட்டு தள்ளுறேன்.
கரெக்டா சொன்ன டேவிட், ரொம்ப கரெக்டா சொன்ன.
நன்றி கெட்டவனே.
என்னாச்சு மாமா?
சொல்றா.
ஐயா, உங்க அப்பாவும் உங்க அம்மாவையும் கொன்னது வீரையா தான் ஐயா. ஆமையா, சின்ன வயசுல அவனையும் அவங்க அப்பாவையும் தண்ணி தொட்டில வச்சு அடிச்சு விட்டுட்டாங்கய்யா. அன்னைக்கு நைட்டே உங்க அப்பாவையும் உங்க அம்மாவையும் வர்மகலையை பயன்படுத்தி கொன்னுட்டு ஓடிட்டாயா. ஆனா வேட்டைக்கு வந்த சாமி கொன்னுடுச்சுன்னு சொல்லி பழிய சாமி மேல போட்டாங்க ஐயா. மன்னிச்சிடுங்க ஐயா. ஐயா அடிக்காதீங்க ஐயா. ஐயா வலிக்குது ஐயா, வலிக்குது ஐயா. ஐயா அடிக்காதீங்க ஐயா, வலிக்குது ஐயா.
வேணாம் டேவிட், நான் இருக்கல.
ஏய், என் அம்மா அப்பாவை கொன்னுட்டு என்ன மதமாற வச்சு என்ன பைத்தியக்காரன சுத்த விட்டியடா. உன்னை எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு உன் சங்கா இருக்கிறேன்டா.
விடு டேவிட், நான் பாத்துக்கிறேன்.
லட்சுமி, இனிமேல் காடு காடாக சுத்த முடியாதுமா. அதனால் என்ன பண்ணுறேன், இந்த ஊர் தலைவரை பார்த்து பேசிட்டு வரேன். நம்ம நிலைமையில சொன்னால் கண்டிப்பாக அடைக்கலம் கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்குமா எனக்கு. நீ இங்கேயே இருக்குமா, எங்கேயும் போயிடாதீங்க.
சரி, போயிட்டு வாங்கப்பா.
யாராவது வந்தாங்கன்னா கோயிலுக்கு சாமி கும்பிடுறதுன்னு சொல்லுங்கள்.
ம்.
அப்பா பூஜை பொருள் வாங்க கடைக்கு போயிருக்காருன்னு சொல்லுங்கள்.
சரிப்பா.
சரிங்களா?
சரிப்பா.
இங்கேருந்து போயிட்டு வர எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரியல. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஆள் நடமாட்டமே இல்லை.
சரிப்பா.
பத்திரமா இருங்கம்மா.
சரிப்பா, பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிம்மா. சரிம்மா,
சீக்கிரம் வந்துருங்கப்பா.
நான் வந்துடுறேம்மா.
என்ன தம்பி, நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கேன். என்ன இந்த பக்கம்?
ஒன்றும் இல்லை, நம்ம பண்ணையார் வீட்டில் பண நகையெல்லாம் ஒருத்தன் திருடிட்டு வந்துட்டான்.
ஆமா, நான் கூட கேள்விப்பட்டேன். எங்க அப்பா பேசிட்டு இருந்தாரு. ஆமா, ஆள் எப்படி இருப்பான்?
ஆளுக்கு வயசு 50 இருக்கும்.
ம்.
மொத்தம் 4 பொண்ணு, அப்பனோட சேர்ந்து 5 பேர் எஸ்கேப் ஆயிட்டாங்க.
ஆ ஆ அப்படியா? சரி, தேடி பார்க்குறேன், பிடிச்சிருவோம், விடுங்க.
தகவல் கிடைச்சா சொல்லுங்க.
ம். ச்சே.
தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம்.
இந்த ஊர் தலைவர் வீட்டுக்கு எப்படி போகிறது?
நான் தலைவர் பையன்தான்.
ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
நேராக போங்க, கடைசியில் ஒரு மாடி வீடு வரும், அதான் நம்ம வீடு. சரி, போயிட்டு வாங்க.
பசிக்குதுக்கா.
சிவகாமி, ஏதாவது சாப்பிட்றதுக்கு பறிச்சுட்டு வாடி.
சரி இருங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாவது பறிச்சுட்டு வரேன்.